ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, அந்த மாதிரியான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். நமது சேனலில் நீங்கள் இது வரைக்கும் ஆதரிக்காத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்கள் மொபைல் தேடி நமது புதிய ராசி பலன்கள் வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன், சந்திரன், சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நன்மைகள் ஏற்படுத்தி தரும். ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகரமான ஒரு நாளாக அமைய காத்திருக்குங்க. எந்த வகையில் வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய உங்க காரியங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நீங்க நல்ல ஒரு ஈடுபாட்டோட இன்னைக்கு ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கான பணிகள் வெற்றிகரமாக முடியும். அதனால சிந்தித்து நிதானித்து நீங்கள் இன்றைய தினம் உங்களது பிளானை உருவாக்கி கொண்டு உங்கள் காரியங்களில் ஈடுபடுங்கள். வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கொடுங்க. உங்களோட மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே மறையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்ல இன்னைக்கு ஆர்வம் செலுத்துவீங்க. பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு உங்களையே அறியாமல் அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்கிறது. எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக அமையும். உங்க துறையில நீங்க மிகச்சிறந்த முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. உங்கள் மூலமாக உங்க குழந்தைகளுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கு. உங்க குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள்லாம் நீங்கிறதுனால அதை பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்க குழந்தைகள் நலனுக்காக நீங்க நிறைய விஷயங்களை தியாகம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. அது உங்க குழந்தைகளுக்கு வந்து சிறப்பாக நல்ல ஸ்ட்ராங்காக நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு நல்ல முயற்சிகளை நீங்கள் வந்து செய்வதன் மூலமாக உங்களுக்கான நல்ல வெற்றிகள் கண்டிப்பாக சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் அது உங்களுக்கு பெரிய சக்சஸாக அமைங்க. உங்க குழந்தைகளுக்கு தேவையானதை கரெக்டாக செய்து கொடுக்கறது, ஒரு நல்ல அப்பாவா நல்ல அம்மாவா நடந்துக்கிறது இன்னைக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ அதன் மூலமாக இன்றைய தினம் மன திருப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கையும் அதன் மூலமாக அழகாக மாறக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. இன்றைய தினம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து கேள்விப்படுறத அத்தனையுமே நம்ப மாட்டீங்க, பகுத்தறிந்து செயல்படுவீங்க. உங்களுடைய பகுத்தறிவு உணர்வு இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக செயல்பட்ட எதிரிகள் தொல்லை இன்னைக்கு நீங்கிவிடும். உங்களுடைய எதிரிகள் வந்து தானாக விலகி செல்லக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இன்றைக்கு பெறுவீங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்க மனசுல எப்படிலாம் இன்னும் புதிதாக சேமிப்பு வந்து உருவாக்கி கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு உருவாகும். உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் அல்லது உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதுல எப்படி நீங்க வந்து வெற்றிகள் பெறுவது அப்படின்ற நல்ல ஒரு மன தெளிவு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க மனதில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஆசைகள் சிலவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. எந்த தொழில் செய்யக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கான தன வரவுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல இன்கம் வரக்கூடிய இந்த நேரத்தை வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வியாபாரத்துல கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நிறைய பணம் உங்களால் வந்து சம்பாதிக்க முடியும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் ஆசைகள் நிறைவேறும், கவலைகள் மறையும். பொழுதுபோக்குகள் நீங்க வந்து அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தொழில் வந்து கோட்டை விட்டுறக்கூடாதுங்க. கொஞ்சம் தொழிலில் கவனம் செலுத்துங்க. உடல்ல ஏதாவது தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நாட்பட்ட உடல் நோய்களிலிருந்து நீங்க மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகளை கூட நீங்க விளையாட முடியும். ஸ்போர்ட்ஸ்ல நீங்க பங்கேற்கவும் முடியுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய நிதி நிலைமை கட்டாயமாக இம்ப்ரூவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் வந்து செலவுகளும் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அதனால உங்க செலவுகளை நீங்கள் மேற்கொள்வதற்கு சரியான ஒரு பட்ஜெட் போட்டு நல்ல திட்டமிடல் மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருக்கக்கூடிய நல்ல தருணத்தை நீங்கள் நிறையவே பெற பெற முடியும் நண்பர்களே. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நேரத்தில் உணர்ச்சிகரமான சென்டிமெண்டலான சில இடையூறுகளும் வரலாம். அதனால நீங்க பொறுமையாக இருந்து உங்க பிரச்சனைகளை வந்து நீங்க சால்வ் பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக தாங்க இருக்கணும். இன்னைக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. இன்றைய தினம் நீங்க வந்து சென்டிமெண்டலாக உங்க காதலர்கிட்ட எந்த விதமான தவறான விஷயங்களையும் வந்து எதிர்பார்க்கக்கூடாது. மேலும் நீங்களும் வந்து உங்க காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்து அல்லது உங்க காதலுடைய சென்டிமெண்ட்ஸ் வந்து காயப்படுத்தக்கூடிய வகையில எதுவுமே செய்திடக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த தினம் சின்ன சின்ன வகையில உங்களுக்கு காதல் வாழ்க்கையில இடையூறுகள் வரலாங்க. ஆனா பொது பொறுமையாக இருந்து நிதானித்து செயல்பட்டு உங்க காதல் வாழ்க்கையுடைய பிரச்சனைகளை நீங்க அணுக வேண்டியது ரொம்ப முக்கியம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களது தகுதிக்கேற்ப உங்களுக்கு உங்க திறமைக்கேற்ப நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அல்லது ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே உத்தியோக பணிகளை உங்க திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் முக்கியமான விஷயங்கள் எது அப்படின்றத நீங்க ஃபோக்கஸ் பண்ணி நீங்க செலுத்த வேண்டிய காரியங்களை நீங்க எழுதி வைத்துக் கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. ஸோ தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட்டு நேரத்தை வீணடிக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு எது பெனிஃபிட்டு, உங்களுக்கு முக்கியமான காரியங்களை எதை முடிக்கணுங்கிறத நீங்க ஒன் டூ த்ரீ நம்பர் போட்டு லிஸ்ட் எழுதி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக உங்க காரியங்கள் வந்து சிறப்பாக உங்களால் வந்து முடிக்க முடியும். அது நல்ல ஒரு உபயோகமாக உங்களுக்கு இருக்க நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட தேவையில்லாத விஷயங்களுக்காக சின்ன சின்ன சண்டைகள் வரலாம். அதனால சின்ன சின்ன சண்டைகள் வரும்போது அது தானாக சரியாகி விடுங்க. நீங்கள் அதை பெரியப்படுத்திக் கொள்ளும் வகையில எதுவுமே செய்திடாதீங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அதெல்லாம் நீங்க வந்து முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில அமைதியாக இருந்தது நல்லதுங்க.
தேவையில்லாத ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயத்துக்காக வாக்குவாதங்கள் இன்றைய தினம் செய்ய வேண்டாம். குடும்ப வாழ்க்கை அதன் மூலமாக சிறப்பாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. பொழுதுபோக்கில் ஈடுபாடு ஏற்படும். அது கொஞ்சம் நேரம் மேலாண்மையுடன் செயல்பட்டு பொழுதுபோக்குகளை நீங்கள் கண்ட்ரோல் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நல்ல செய்திகள் வீடு தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க பெற்றோர் வழியில உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அகலக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மற்றவங்களுக்காக நீங்க உழைப்பீங்க. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நல்ல அக்கறை கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளும் தாராளமாக நீங்க வந்து இன்றைய தினம் ஈடுபடலாம். அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க இன்றைய தினம். உற்சாகமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து உங்க குழந்தைகளுக்காக அதிகமான தியாகத்தை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நல்ல தனலாபம் ஈட்டக்கூடிய வெற்றிகரமாக உங்க பணிகளை முடிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலரை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம் தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்திலும் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்குங்க. உங்க துறையில சிறந்த முன்னேற்றத்தை பெற முடியும். அலுவலக பணிகள் அனைத்திலுமே வந்து இன்னைக்கு உங்களுக்கு திறமைக்கேற்ப நல்ல அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால உங்க தகுதிக்கேற்ப முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். பொழுதுபோக்குகளில் நீங்க ஈடுபடும் போது நீங்க உங்களையே அறியாமல் அதிகமான நேரத்தை செலவிடக்கூடாதுங்க. கொஞ்சம் டைமிங்கை மெயின்டைன் பண்றது அவசியம். பொழுதுபோக்குகள் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நல்லா யோசித்து பகுத்தறிவோடு செயல்படுவது நல்லா வெற்றிகரமாக உங்கள் காரியங்களில் நீங்கள் வந்து ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய நல்ல தருணம் இப்போது வந்து சேர்ந்துள்ளது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் யோசித்து செயல்படுவீங்க. மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும், வெற்றிகள் கூடும். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள்ல எப்படி நீங்க வந்து சால்வ் பண்ணிக்கிறது உங்க பிரச்சனைகள் அப்படின்ற நல்ல ஒரு மனத்தெளிவு, நிறைய ஐடியாக்கள் புதிதாக உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் உங்க மனசுல இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஆசைகள் இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷம் கூடுங்க. மனக்கவலைகள் உங்களை விட்டு ஓடிவிடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆசைகள் நிறைவேறும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.